அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சிறப்பான இஸ்மை நான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த திக்ர் யாருக்கு பயன்படும்னா, யாரெல்லாம் துக்கத்தால், மன வேதனையால், மன கஷ்டத்தால், வறுமையினால், அதே போல் அல்லாஹ்வுடைய சோதனையால், மனக்கவலையினால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்காகவும் இந்த திக்கரை கொண்டு வந்திருக்கேங்க. இந்த திக்கருடைய சிறப்பு என்னென்னா, இந்த திக்கரை நீங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் துன்பங்கள் ஏற்பட்டிருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய சோதனைகள் ஏற்பட்டிருக்கிறதோ, மனக்கவலையால் வாடிக்கொண்டிருக்கிறீர்களோ, அந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டு 33 முறை இந்த திக்கரை ஓதி நீங்கள் அல்லாஹ் தஆலா கிட்ட துவா கேட்டிங்கன்னா உடனடியாக அல்லாஹ் தஆலா உடனே உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுத்து அந்த சோதனையும் அந்த கவலையும் அந்த துக்கத்தையும் மனக்கவலையையும் உங்கள் வாழ்நாளில் முழுவதும் அதிலிருந்து பாதுகாப்பு தராங்க. இதுதாங்க இந்த திக்கருடைய சிறப்பு. இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்போ இந்த திக்கரை பார்க்கலாம். இந்த திக்கிர் உங்கள் வீட்டில் யாராவது இந்த மனக்கவலையாலும் கஷ்டத்தாலும் துக்கத்தாலும் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த திக்கரையும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா அந்த நோயிலிருந்தும் சரி, அந்த கவலைகளிலிருந்தும் சரி அல்லாஹ் தஆலா முழுமையாக பாதுகாப்பு தருவாங்க. இன்ஷா அல்லாஹ் வாங்க இப்போ இந்த துவாவை பார்க்கலாம், இந்த திக்கரை பார்க்கலாம். இந்த திக்கரை ஓதுவதற்கு முன்பாக 3 முறை ஸலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க, இந்த கவலைக்காகவும் இந்த சோதனைக்காகவும் அல்லாஹ் தஆலா கிட்ட முழு பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா கிட்ட நியத்து வச்சு நான் இந்த திக்கரை ஓதுறேன் யா அல்லாஹ், இந்த திக்கர் ஓதுறது மூலியமாக என்னுடைய கவலைகள் அனைத்தையும் போக்கு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சுட்டு 3 முறை ஸலவாத்து ஓதி 33 முறை இந்த திக்கரை ஓதுங்க. யா சபூர், யா சபூர், யா சபூர். இதனுடைய தமிழ் விளக்கம் மிகுந்த பொறுமை உள்ளவனே, மிகுந்த பொறுமை உள்ளவனே. இதுதாங்க இந்த திக்கருடைய தமிழ் அர்த்தம். இந்த திக்கரை ஓதி முடித்த பிறகு 3 முறை ஸலவாத்து ஓதிட்டு முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா கிட்ட உங்களுடைய 2 கைகளையும் கையேந்தி அல்லாஹ் தஆலா கிட்ட உங்களுடைய குறைகள், உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சொல்லி இதிலிருந்து பாதுகாப்பு கூடிய அல்லாஹ், இதிலிருந்து நிவாரணம் எனக்குரிய அல்லாஹ், இந்த சோதனை எனக்கு பாதுகாப்பு கூடிய அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் தஆலா கிட்ட நீங்கள் கையேந்திக்கலுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக இந்த சோதனையிலிருந்தும் இந்த துன்பத்திலிருந்தும் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தருவாங்க, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தருவாங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எந்த அளவுக்கு மன நிம்மதி இல்லாமல் இருந்தீங்களோ, எந்த அளவுக்கு துக்கத்தால் இருந்தீங்களோ, அல்லாஹ் தஆலா 2 மடங்கான உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தருவாங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.